Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, நானும் என்னோடய மாமியார் ம அப்புறம் தம்பி தேவா அப்புறம் பாப்பா எல்லாம் சேர்ந்து மார்க்கெட் போகிறோம். எங்கள் ஊரில் வந்து பீகாரில் வந்து சனிக்கிழமை பத்தாம் போடுறது. ஸோ சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து மார்க்கெட் இருக்கும். ஸோ ரொம்ப நாளாச்சு மார்க்கெட் போய். ஸோ மார்க்கெட் போயிட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டுருக்கோம். ஸோ பாருங்கள், சட்டை போய் அதுக்குள்ளே வந்து வந்து எண்ணெய் பாட்டில், பாருங்க ஒரு எண்ணெய் பாட்டில், கடுகு எண்ணெய் வந்து அங்கே மில்லில் போய் வாங்குவோம் நாங்கள். இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க மாட்டோம். மில்லில் வாங்கினோம்னா நிறையா இருக்கும், நல்லா ஒரிஜினல் எண்ணெயாக இருக்கும், டூப்ளிகேட் இருக்காது. ஸோ அதுக்காக தான் வாங்க போகிறோம். வா, என்னெல்லாம் வாங்குறோன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாப்பா பார்க்கலாம். भेंडी भेंडी कितने टका? हाफ किलो पच्चीस, दस टका दे नहीं कम। நாங்கள் வந்து கடையிலேருந்து வந்துட்டோம், மார்க்கெட் போய்ட்டு வந்துட்டோம். ஒரே கூட்டம், எங்களால் எடுக்க முடியல. ஸோ இப்போல்லாம் வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு இப்போ காமிக்க போகிறோம். இருபத்தஞ்சி ரூபா ஒரு சொரக்காய், பச்சிஸ் டக்கானாமா அரை கிலோ அது தக்காளி வந்து ஒரு கிலோ பத்து ரூபா. ஆட்டா ஆட்டா ஒத்துக்கிட்டா. ம்
পেঁচকায় দিবি।
அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து பால் பவுடர், காலைல வந்து அவன் ஸ்கூல் போகிறதுக்காண்டி எப்போதுமே பால் குடிச்சிட்டு போவான், அதுக்காக பால் பவுட்ரு. அதுக்கப்புறம் வந்து இது கொத்தமல்லி பத்து ரூபா, அஸ்து கொத்தமல்லி பத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி, இது வந்து கால் கிலோ இருபத்தஞ்சி ரூபா. அப்புறம் எண்ணெய் பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய் எங்கள் ஊரில் வந்து நூற்றி அறுபது ரூபா லிட்ரு. அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம் வந்து கிலோ இருபது ரூபா, பூண்டு கிலோ முப்பது ரூபா ஆச்சு, கா அரை கிலோ முப்பது ரூபா.
কানা হবিস না।
வெங்காயம் பூண்டு இதில் இருக்குது சரிங்களா. அதுக்கப்புறம் இந்த கொசு வலை என் நாத்தனா வேண்டாம் சொன்னா, ஸோ அவளுக்காக வந்து இது வந்து இரநூத்தம்பது, இது வந்து இரநூத்தம்பது. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என் மாமியார் சுப், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என் மாமியார் வாங்கிட்டு வந்தாங்க. தீனி கடல மிட்டாய் பாருங்கள், இந்த ஒரு கடல மிட்டாய் பாருங்கள். அதுக்கப்புறம் மசாலா, இதுக்கு வந்து இந்த பருப்பு தான் எங்கள் மாமா சாப்பிடுவாங்க, அதுக்காக வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அரைக்கிமா
বেগুন, কবি,
பேகன் வந்து பேகன்னா வந்து கத்தரிக்காய், கத்தரிக்காய் வந்து கிலோ இருபது, கிலோ இருபது.
ভেন্ডি,
இந்த இது வந்து உருளைக்கிழங்கு, இது வத்த போடுறதுக்காண்டி வாங்கிட்டு வந்தேன். இது என்கிட்ட இல்லை, அதுக்காக வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் ஒரு வாங்கிட்டு வந்தேன். வெண்டைக்காய் தான் ரேட் அதிகம், சீசன் இல்லைல்ல அதனால்.
কানা হয়ে যাবি কানা।
तोर बेल्ट गान करे थे तो देवा पांडी ஒரு இது ஒரு பெல்ட்.
ल ल ल ल। এই থাম কেন তোর মাসি কাহা কোনা গেছে? বাদর ভিতরে করা
হ্যাঁ।
ডাইলা কানা হয়েছে।
நாம ஒன்றும் வாங்கலை, இந்த இது மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன், வேறு எதுவும் வாங்கலை பாருங்க.
என் நாத்தனார் வந்து குட்டையில் போய் மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க பாருங்க.
তারপর পাঁচটা না কি ধরেছি একদম সিঙ্গিলা তখন তো না ফিনিল একদম ফাটাই ফাটাই দিলাম মুল্লা।
நண்டு
কে খাবো নি চলো আসো, এসা খাবো না একদম ফুটলা কামড়া ফেলাই দিই।
அவன் பல்ல சாசிடும் லக்.
মুই এদি গপ করছু ওদি একদম পর গিয়ে একদম
ஏதாவது குட்டையில் போய் பிடிச்சிட்டு வந்தாங்கப்பா, ஒரே வாடை குட்டையில் போய் பிடிச்சிட்டு வந்தாங்களா?
এলা তো ধরবা পাবো।
ம் तू तो कहाँ पाओगे छोटे छोटे माछला?
দুইটা কি দুইটা ডিগ্রি মাছ লেলি মুই
এ মুইলা খা।
তীর মাছ উঠছে
বাটা মাছলা বাটা মাছলা বাটা বুলা মারি লিছে খালি বাটা মাছলা আছে দেখছি রে রে চন্দনা কত ভুবা দিম
বডলা তুই মারি দিছে জাল দে
বুঝলি মাছ মারবা যাও
আর যাবো না আলাও খুব মার মারছি কি অস এ আসলি কেন ছিড়িয়ে মারবা
রেকর্ড হবে। হ্যাঁ
কি হয়ে যাবে?
রেকর্ড হবে।
মাছ মারতে রেকর্ড হয়ে যাবে ছিংনার হিমা নিতে তুই লা লেগে
তুই না ইনা করছিস না নি বলবি জানিস না,
কে বলবে নি রে
বললে বেলা হ্যাঁ মেরেছে।
সে বলেনি কেউ কেউ নি যায় মাছ মারবা। কুসুমরা গিছে, প্রিয়ার মা গিছে, আর মুই গিছু আমা গিছি দরমা বেটি, আর বাবা পিছি গিছে, আর ছুয়া মুয়া লাগিছে আর নি যায়।
যাম মা অবাক উনি পিছিয়ে গেছে
হ্যাঁ ও মার অত কেতলা মাছ মারি,
মাথা চাকতা চাক
ও কেতলা মাছ মারিছে ও বাবা পিছি।
মুই যাবো
ওর পুতুলার তানে মারিছে মোর মা নখন মাছ মারে আমার খেলাবে ওই তো মোর না
মুই মুলা মাছ মুই যুগে নি যাও মুই যুগে নি যাস মুই মাছ মারবা এই যুগে
মোর বড় মা খাঁচা কনি তো দাদা কনি, আর মোর পিছি মোর পিছি মোর বড় মা বেকুল
ভালো কথা দণ্ড
মুই বুড়ি হয়ে গেল মুই কারো লদি কারো লদি মুই নি যাও জানিস।
দেখে না কত লাগছে বেটি লাগছে। হ্যাঁ মাছলা ভেড়গুলাই মারিছি আমা।
কি যাবো
টাটা বাই বাই। আমার ফের আমি মাছলা দিবাস নি চন্দনা মুই ভাত খাম, মুই বিয়ান খালি মুই ভাত খাইলো।
চো যাম মুখ ডাক দিস না।
ஸோ இப்போ வந்து நைட்டு வந்து நாங்கள் என்ன சாப்பிட போகிறோம் தான் பார்க்க போகிறீங்க. காலையிலே வந்து மீன் வந்து என் நாத்தனார் பிடிச்சிட்டு வந்தாங்க. என் நாத்தனார் நாத்தனார் ஹஸ்பண்ட் எல்லாம் பிடிச்சிட்டு வந்தாங்க, என் ஒப்படியாவும். ஸோ அவங்களாம் வந்து இன்றைக்கி சமைக்க மாட்டாங்க, இன்றைக்கி ஏகாதசி இல்லை, அதனால் சமைக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நாளைக்கு சமைக்கிறாங்களா என்னன்னு தெரியாது. நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு வந்து அந்த அந்த சின்ன சின்ன மீனை பிடிக்காது, குட்டை மீனெல்லாம் பிடிக்காது, அதனால் நான் சாப்பிட மாட்டேன். ஸோ அவங்க வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. அதுக்கடையில் என்னென்னா கடைக்கு போயிட்டு வந்தோமா. என் மாமியார் மாமனாருக்கு வந்து இன்றைக்கி விரதம். ஸோ ஏகாதசினால விரதம். அவங்களுக்கு வந்து ஃப்ரூட் வாங்கி கொடுத்தேன். சும்மா வாழைப்பழம் மட்டும் வாங்கி கொடுத்தேன், வேறு எதுவும் வேணான்ட்டாங்க. வாழைப்பழம். அப்புறம் வந்து நைட் ஆனால் வந்து விரதத்துக்கு மாதம் ரெண்டு நாள் விரதமாக ஏகாதசினால. ஸோ அவங்க வந்து பழம் இல்லைன்னா பால், அப்புறம் வந்து ரொட்டி, மா கோதுமை மாவில் செஞ்ச ரொட்டி, உப்பு இல்லாத எண்ணெய் இல்லாத எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக செய்வாங்க பார்த்தீங்களா, சாஃப்டான ரொட்டி அது செஞ்சிட்ருக்காங்க. ஸோ வாங்க, இனிமேல் வந்து எங்கள் எங்கள் ஊரில் வந்து நைட் ஆனால் வீடியோ போட்டு ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து வெயில் காலம் ரொம்ப வந்து அனத்தும் வேக்கும், ஃபேனெல்லாம் சுற்றவே சுற்றாது, வோல்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த ஃபேன் லைட்டெல்லாம் பாருங்களேன், இருக்கு லைட் எரியுதா இல்லையானே தெரியாது, அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு லைட் இருக்குன்னு பாருங்கள். என்னோடய ரூமில் வந்து டியூப் லைட்டு போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் கொஞ்சம் இதாக டியூப் லைட்டு இப்போ எரியலைன்னு நினைக்கிறேன். எரியலை இல்லை, ஃபேன் போட்டனால அது எரியலை, அதனால் கொஞ்சம் பவராக தெரியும். மற்ற எல்லா ரூமும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, லைட்டு எரியுதா என்னன்னே தெரியலை.
कत्ता उठा उठा
ஸோ என் மாமியார் வந்து ரொட்டி செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். அங்கே அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கும், இங்கே வந்து சுற்றிட்டே இருப்பாங்க. என் மாமியார் வந்து கை வச்சு வச்சு செய்கிறாங்களா, ஆனால் என் நாத்தனார் வந்து கை வைக்காமையே ரவுண்டாக எடுத்துருவா அழகா. இருந்தாலும் என் மாமியார் ரொட்டி அழகா அழகாக பாருங்க, புஷ்ஷுன்னு வருது பாருங்க. என் மாமியார் சுட்டால் பூரி புஷ்ஷுன்னு தான் இருக்கும், சாரி ரொட்டி புஷ்ஷுன்னு தான் இருக்கும். நாங்கள் சுட்டால் வராது. அது வந்து மண் சட்டி இருக்குது பார்த்தீங்களா, மண் சட்டியில் வந்து செய்கிறாங்க. மண் சட்டியை வந்து உடச்சி அதில் வந்து ரொட்டி சுடுறாங்க. मोरपट्टि किवा किति निना छ आजगा चढ
उठा पाती नहीं
उठा दिनु ता निना जाचा निना
उठा लिया ना क्या
रात भर नींद बदी ना नहीं
अला नींद जुमाइलो।
এতিয়া রুটি দেখালে। কি রোগে? প্রসাদলা তো ঘরত छे, बाटाई करे।
চলে গেল। வந்து கோதுமை மாவு வச்சுருக்காங்க.
मात्र छुवार जबरदस्त घरत ढुका राखिছে। रोबे नी त।
சாப்பிடக்குள்ள வீடியோ எடுக்கலான்னா கரண்டே போயிடுச்சு. கரண்டே இல்லை. இப்பயுமே லைட் வந்து ரொம்ப டல்லாக அப்படி தான் அடிக்குது, எரியுது. இப்போ தான் வந்துச்சு. ஒன் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு இப்போ தான் வந்துச்சு. ஸோ ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நாங்கள் அதுக்குள்ளே சாப்பிட்டுட்டு வந்து படுக்க வந்துட்டோம். ஸோ நாங்கள் எல்லாம் வந்து தூங்க போக போகிறோம். ஸோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.